டிஜிட்டல் கைது மோசடியில் மூளையாக செயல்பட்ட 2 பேரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். முதியவர் ஒருவர் டிஜிட்டல் அரெஸ்ட் மூலமாக 33 லட்சம் ரூபாய் பணத்தை இழந்ததாக சென்னை காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். இந்த வழக்கில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் இருப்பதாக கூறி அமலாக்கத்துறையும் விசாரித்து வந்தது. இந்நிலையில் டெல்லி மற்றும் கொல்கத்தாவில் இருந்து 2 பேர் வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்ல முயன்ற போது கைது செய்யப்பட்டனர். அவர்கள் மியூல் கணக்குகளை பயன்படுத்தி மோசடியில் ஈடுபட்டு அந்த பணத்தை கிரிப்டோ கரன்சி மூலம் வெளிநாடுகளுக்கு அனுப்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரதட்சணை, குடும்ப வன்முறை சட்டங்களை தவறாக பயன்படுத்துவதை தடுக்க திருத்தம் செய்வதற்கு நிபுணர் குழு அமைக்க கோரி தாக்கல் செய்த பொதுநல மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. இது தொடர்பான மனுவை விசாரித்த பி.வி. நாகரத்னா, சதீஷ் சந்திர சர்மா ஆகியோர் அடங்கிய அமர்வு சட்டத்தை நாங்கள் உருவாக்கவில்லை என்றும் அது நாடாளுமன்றத்தின் பணி என்றும் குறிப்பிட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.